வணக்கம், big topic with Karthick Maayakumar. Kerala நரபலி, இந்த பேரை கேட்டால எல்லாம் மிரண்டு போறோம். அப்பேற்பட்ட வழக்கில் சிக்கின லைலா ஜாமீன் கேட்டிருக்காங்க. இதை சார்ந்துதான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இந்த முகங்களை திரும்ப உங்ககிட்ட காட்டக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா ஒரு பெரிய பிரேக் த்ரூ இந்த கேஸ்ல நடந்திருக்கு இப்போ. ஸோ அதனால தான் இந்த விஷயம் சார்ந்து திரும்ப பேச வேண்டியதாக இருக்கு, இந்த முகங்களை காட்ட வேண்டியதாக இருக்கு. ஒரு சின்ன ரீகால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்டென்ட்ல தொடர்ந்து பேசலாம். பகவால் சிங், முகமது ஷஃபி, லைலா, ரோஸ்லி, padma. இதில் கொல்லப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா இந்த 2 பெண்மணிகள், ரோஸ்லி, padma. கொன்னவங்க பார்த்தீங்கன்னா இந்த 3 பேர்னு இப்போதைக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதில் A1 accused பார்த்தீங்கன்னா இந்த பர்சன் தான் ஷஃபி, A2 Bhagwal Singh, A3 Laila. இந்த A1, A2, A3 இப்படி பிரிச்சுட்டாலே இந்த A1 நபர் இருக்காங்களே, இவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் A2, A3ன்னு அடுத்தடுத்த லெவலில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்க அவ்வப்போது வழிவகைகள் உருவாகும். அந்த ஒரு லூப் ஹோலை தான் இந்த வாட்டி லைலா கையில் எடுத்திருக்காங்க. ஜாமீன் கேட்டிருக்காங்க. சிக்கினது எப்பேற்பட்ட வழக்கு, ஆனால் ஜாமீன் கேட்டு மனுதாக்கல் பண்ணியிருக்காங்க. எப்படிதான் இந்த அளவு அவங்க யோசிச்சாங்கன்னு தெரியல. இந்த 3 பேரும் சேர்ந்து இந்த 2 பெண்மணிகளையும் நரபலி கொடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டதா சொல்லப்பட்டுச்சு. எதை? இவங்களோட உடல் உறுப்புகள் இருக்குல்ல, எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டி 56 துண்டுகளுக்கு மேல ஒரு பெண்மணியோட உடம்பை வெட்டி அதை துண்டு துண்டா சமைச்சு சாப்பிட்டு குழம்புல எலும்பு மிதக்கிற அளவு சாப்பிட்டதா பெரிய குற்றச்சாட்டு இவங்க மேல. அப்பேற்பட்ட கேஸ்ல kerala மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி இருக்க அப்பேற்பட்ட கேஸ்ல ஜாமீன் கேட்டிருக்காங்க. அவங்க ஜாமீன்ல என்ன சொன்னாங்க, என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு, பிரதிவாதம் என்னவா இருந்துச்சு, எல்லாத்தையும் நான் போக போக சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி கொடுக்க வேண்டிய நிறைய அப்டேட்ஸ் இருக்கு, அதையெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஷஃபி இருக்கான் பாருங்க, இவன் தான் ஒட்டுமொத்த மாஸ்டர் மைண்டு. இவன் தான் அந்த குடும்பத்துக்கிட்ட சொல்லி நம்ப வச்சிருக்கான். இது போல நரபலி மட்டும் நம்ம கொடுத்தோம்னாக்கா, இந்த உடல் உறுப்புகளை கீறி அந்த ரத்தத்தை வீடு முழுக்க தெளிச்சோனாக்கா நமக்கு செல்வம் கொட்டாது இதுன்னு அந்த குடும்பத்துக்கிட்ட ஆசை வார்த்தை கூறி ஏமாத்தி பணம் புடுங்க ஆரம்பிச்சான். இந்த பணம் புடுங்குற விஷயம் இருக்குல்ல, இதுல எந்த அளவு பணம் இதற்கு கறந்துருக்கான்னு தெளிவான தகவல் தெரியாம இருந்துச்சு. அப்பேற்பட்ட தகவல் இப்ப வெளியே வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 6 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவன் அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து வாங்கியிருக்கானா. ஓகே, ஆக்சுவலா இவங்க 3 பேரை அரெஸ்ட் பண்ண பிற்பாடு போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க. எர்ணாகுளம் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா கஸ்டடிக்கு அனுமதிச்சிட்டாங்க. ஓகேங்க, பெரிய வழக்கு, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா நீங்க விசாரிச்சு முடிங்க அப்படின்னு கஸ்டடிக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. இந்த 3 பேர் என்ன பண்ணிட்டாங்க, கஸ்டடியா எங்களாலாம் முடியாது, அங்க எங்க உயிருக்கு ஆபத்து, எங்களை கஸ்டடியில் வச்சு எதனா பண்ணிட்டாங்கன்னா அது இதுன்னு சொல்லிட்டு முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் விசாரணையில முதல்ல மாட்டிக்கிட்டாங்க 3 பேருமே. இந்த ஷஃபின்ற முதல்ல மாட்டினா, அப்புறம் இவன் தான் அந்த 2 பேரையும் மாட்டி விட்டானே, இந்த பகவால் சிங்கும் லைலாவையும். அந்த அளவுக்கு கேஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்படி இருந்தாலும் கஸ்டடிக்கு போக மாட்டேன்னு அடம் முடிச்சிட்டாங்க. நாட்களை குறைங்க, 12 நாட்கள்ல அதிகம், 9 நாட்களே அதிகம், 6 நாள் 3 நாள்ன்ற மாதிரி இறங்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 3 பேரும் சேர்ந்ததுக்கப்புறம் கேரள உயர்நீதிமன்றம் வரைக்கும் போய் நின்னுட்டாங்க. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, உங்களை கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சே ஆகணும். ஏன்னா அவ்வளோ பெரிய வழக்கு இது. உங்களை போலீஸ் கஸ்டடிக்கே அனுப்பாம ஜுடிஷியல் கஸ்டடியில் மட்டும் வச்சிருக்கலாம் முடியாது. வேற என்ன ஒரு சில ஃபேவர்ஸ் இருக்கு, நான் அதை வேணா சொல்றேன், நீங்க இதுக்கப்புறம் அதையே யூட்டிலைஸ் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதாவது 15 நிமிஷம் வரைக்கும் இந்த ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல உங்களோட லாயரை நீங்க மீட் பண்ணலாம். எந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க நீதிமன்றம். அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷனை முன் வச்சாங்க. உங்ககிட்ட விசாரணை நடந்துட்டு இருக்கிறப்ப உங்க லாயர் அங்க இருக்கக்கூடாது, அவரை நீங்க சந்திச்சு பேசக்கூடாது அப்படின்னுட்டாங்க. அதுக்கப்புறமா வாக்குமூலம் கொடுக்கிற விஷயம் இருக்குல்ல, இந்த வாக்குமூலத்துல என்னென்ன தகவல்கள்லாம் இருக்கோ அதுல ஒண்ணுத்த கூட மீடியாவுக்கு தெரிவிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இது பேரலல் ட்ரையலா மாறிடும், ரெண்டு பக்கமா விசாரிக்கிற மாதிரி. ஸோ அதனால நீதிமன்றம் இந்த ஒரு விஷயத்தை அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. அண்ட் இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் போலீஸாரும் தெளிவா இருப்பாங்க, நீங்களும் தெளிவா இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கான கிரேட் கேர் அண்ட் காஷன் இந்த ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது போலீசார் மிகுந்த எச்சரிக்கையோடு உங்களை அணுகுவாங்க, உங்களோட பாதுகாப்பு சார்ந்து உங்க மேல எந்த கீறலும் படாத அளவுக்கு அவங்க உங்களை பார்த்துப்பாங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுச்சு. அதுக்கப்புறம் தான் கிளைமேக்ஸ்க்கு வராங்க உயர்நீதிமன்றம். இந்த நரபலி செய்தி ஒட்டுமொத்த கேரளாவையும் அதிர வச்சிருக்கு. கேரள வாழ் மக்கள் உச்சகட்ட அதிர்ச்சியில இருக்காங்க இப்போ வரைக்கும். ஸோ அதனால முழுமையான விசாரணை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான தயவு தாட்சண்யமும் இந்த குறிப்பிட்ட கஸ்டடி சார்ந்து இருக்குல்ல, போலீஸ் கஸ்டடி சார்ந்து அதுலலாம் காட்ட முடியாது அப்படின்னு நீதிமன்றம் தெளிவாக சொல்லிட்டு உங்களோட மனுவை தள்ளுபடி பண்றோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீதிமன்றம் சொல்லிடுச்சா, இன்னொரு பக்கம் இந்த போலீஸ் கஸ்டடியை ஆரம்பிச்சு விசாரணை போய்கிட்டு இருக்கா. இதுல தாங்க இந்த ஷஃபி ஒத்துக்கிட்டு இருந்தான், ஆமா நான் 6 லட்ச ரூபா அந்த குடும்பத்துக்கிட்ட வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பைபிளில் வாங்கின அமௌண்ட் எவ்வளோன்னு இப்போ தெளிவான ஒரு கிளாரிட்டி நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்த ஒரு முக்கியமான ரிவியலேஷன், இதே பைபிளில் என்ன சொல்லியிருக்கு, இது போல 2 பேரை நாங்கள் நரபலி கொடுத்த பிற்பாடு மூன்றாவது நபரை தேடி நான் அலைஞ்சேன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல வேளை போலீஸார் சீக்கிரமா முடிஞ்ச அளவுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த 3 பேரையும். கொஞ்சம் விட்டுருந்தாங்க அப்படின்னா என்னென்ன பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. மூணாவது எந்த உயிர் போயிருக்குமோ. எனக்கு ஆரம்பத்துல இருந்தே டவுட்டு பார்த்தீங்கன்னா இந்த பகவால் சிங் இருக்கார்ல, அவரை போட்டு தள்ள தான் இந்த ஷஃபியும் லைலாவும் பிளான் பண்ணதான் ஒரு தகவல் கசிஞ்சிருந்துச்சு. ஸோ மூன்றாவது உயிர் மேபி பகவால் சிங்கா கூட இருக்கலாம், அவரே கூட நரபலி மேபி கொடுத்துருந்துருக்கலாம். நல்ல வேளை நடக்கல. இந்த இளந்தூர் பகுதியில மூன்றாவது நபரை நான் தேடணும் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்கா வாக்குமூலத்துல. நம்ம ஷஃபியை தான் A1ன்னு சொல்லிட்டு அந்த பக்கமே ஃபோக்கஸை செலுத்திக்கிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் லைலா என்ன பண்ணியிருக்காங்க, லாயர்கிட்ட இது போல ஜாமீனுக்கு மூவ் பண்ணலாம் சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லாயரும் சரின்னு சொல்லிட்டு என்னென்ன ஆர்குமெண்ட்டை முன்வைக்கணுமோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஒரு ரிசர்ச் ப்ராசஸ் ஒரு பக்கம் போக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த எர்ணாகுளம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் இருக்குல்ல, இங்க லைலாவோட ஜாமீன் மனு தாக்கல் பண்ணப்படுது. தாக்கல் பண்ணப்பட்ட அந்த மனுவில் போலீஸால ஜோடிக்கப்பட்ட வழக்கு இதுன்னு தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. ஜோடிக்கப்பட்ட வழக்கா இது? எந்த இடத்துல போலீஸார் இந்த ஒரு வழக்கை ஜோடிச்சு உடற்பாகங்களை வெட்டி வீட்டு பின்னாடி புதைச்சி வைப்பாங்க, அந்த அளவுக்கு போலீஸார் போவாங்களா?
ஸோ இதுலேயே அபத்தம்னு தெரிஞ்சிடுச்சா? இந்த லைலாவுக்காக ஆஜரானது பார்த்தீங்கன்னா பிஜு அப்படின்ற ஒரு வக்கீல் தான் ஆஜராகி இருந்தாருங்க. இவர் இங்கே கேரளாவில் ஒரு பெரிய லாயர் தான், அதில் இந்த மாற்று கருத்தை வேணாம். பிஜு அவர்கள் நீதிமன்றத்தில் என்னென்ன வாதங்களை முன் வச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, A1 Shafi போலீஸ்ல நிறைய வாக்குமூலங்களை தந்திருக்கான். அதாவது இது போல நரபலி கொடுத்துருக்கோம், இது போல அந்த குடும்ப உதவி பண்ணுச்சு, அது வாக்குமூலங்களை கொடுத்துருக்கான். ஆனா அந்த வாக்குமூலத்துல எங்கேயுமே லைலா சம்மந்தப்படலை. போலீஸாரே லைலாவை தேவையில்லாம இந்த வழக்குல சிக்க வச்சிருக்காங்க, ஒரு ஹைப்புக்காக சிக்க வச்சிருக்காங்கன்னு ஆர்குமெண்ட்டை முன் வச்சிட்டாரு. அது மட்டுமா, 12 நாட்கள் வரைக்கும் இவங்களை போலீஸ் கஸ்டடியில வச்சிருக்கீங்க, விசாரிக்கிறீங்க. ஆனா இப்ப வரைக்கும் லைலாவுக்கு எதிராக ஒரு திடமான ஆதாரம் கூட கிடைக்கலையே. அப்படி இருக்கிறப்ப என் கட்சிக்காரருக்கு எதுக்காக நீதிமன்றம் ஜாமீன் தராம இருக்கணும் அப்படின்னு கேட்டாருங்க. இதோடு முடிச்சாரா? இல்லையே. விசாரணை கிட்டத்தட்ட பெரும்பாலும் முடிஞ்சிருச்சு. நீதிமன்றம் என்ன நிபந்தனை விதிச்சாலும் ஓகே, நான் சொன்ன எல்லா பாயிண்ட்டையும் யோசிச்சுட்டு இந்த வழக்கு சார்ந்து இவங்களை ஜாமீன்ல விடுதலை பண்ணணும் அப்படின்னு கேட்டு கன்க்ளூஷனை கொடுத்தாருங்க. அதுவும் அந்த கன்க்ளூஷன் முன்னாடி ஒரு விஷயம் சொன்னாப்ல, இந்த வழக்குல மறைமுகமாகவும் நேரடியாகவும் லைலாவுக்கு சம்பந்தமே இல்லைன்னு போட்டு முடிச்சிட்டாப்ல. இதை கேட்கறப்ப நம்மளுக்கே ஷாக்கு, என்னடா இது இப்படி வந்து நின்றுச்சு, அப்ப போலீஸார் எந்த அளவுக்கு கதைகளை கட்டவிழ்த்து விட்டாங்களா அப்படின்னு டவுட் பட்டா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தரப்புல இருந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டுச்சு. அதே இப்ப மக்கள் காதுகளை போட ஆரம்பிக்கிறேன். Anish MC, additional public prosecutor, இந்த வழக்குல இவர் தாங்க வாதாடினாப்ல. என்ன சொன்னாரு? இது ரொம்ப அரிதினும் அரிதான வழக்குன்னாரு. சத்தியமா அரிதினும் அரிதான வழக்கு தான். இது மாதிரி ஒரு வழக்கை இதுக்கு முன்னாடி நீங்க யாருமே கேட்டிருக்க மாட்டீங்க. உண்மை. 3 பேரும் சேர்ந்து கொலை செஞ்சதுக்கான ஆதாரங்கள் போலீஸ் கிட்ட இருக்கு. அதுவும் இல்லாம விசாரணை போய்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளேயே ஜாமீன் கொடுக்கறதெல்லாம் சரி வராது அப்படின்னு வாதத்தை முன்வைக்கிறாப்புல. அண்ட் ஒரு முக்கியமான லைன் அவர் சேர்த்திருந்தாருங்க தன்னோட வாதத்துல. She was active participant in murders அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. புரியுதா? கொலைகள்ல தொடர்ந்து இவங்க எந்த அளவுக்கு தீவிரம் காமிச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க தொடர்பு பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் சார்ந்த வரி தான் இந்த குறிப்பிட்ட வரி. ஸோ ரெண்டு தரப்பு வாதமும் எவ்வளோ முரண்பட்டு இருக்கு பாருங்க. ஓகே, இதுல முக்கியமான ஒரு பரிந்துரைன்னே சொல்லலாம் போலீசார் முன்வைக்கிறது. போலீசார் என்ன சொல்ல போறாங்கன்னா கோர்ட்ல இருந்து எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ போலீசார் தெளிவா சொல்லிட்டாங்க, ஐயையோ ஜாமீன்லாம் கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது எங்களுக்கு நிறைய ரெவல்யூஷன் வந்துகிட்டு இருக்கு, இப்ப ஜாமீன்லாம் கொடுத்துடாதீங்க, இது மட்டும் கொடுத்துட்டா அவங்க அதை சார்ந்து இன்னும் நிறைய விஷயங்களை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு வெளியே போயிட்டு. ஸோ இதை மனசுல வச்சு நீதிமன்றம் இவங்களுக்கு ஜாமீன் தராம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு போலீசார் தங்களோட கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தையும் விசாரிச்ச நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு, மனு தள்ளுபடின்னு சொல்லிட்டு. நீதிமன்றம் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் இப்ப தெளிவா கொடுக்குற மக்களை உங்களுக்கு 2 பேரை கடத்தி, அதாவது roslyn, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா padma, இந்த 2 பெண்களை கடத்தி கொன்னு புதைச்சிருக்கிறதா தான் குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கான ஆதாரங்களும் இந்த உடற்பாகங்களை கண்டுபிடிக்கப்பட்டுச்சுல, அதை தான் நீதிமன்றம் சொல்லுது, இதுக்கான ஆதாரங்களும் கிடைச்சிருக்கு. இது ஆக்சுவலாக சீரியஸ் அஃபென்ஸ், இந்த தீவிரமான குற்றங்கள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட வழக்கா இது மாறி இருக்கு. அதுவும் விசாரணை இன்னும் முழுமையாக நிறைவடையல. இந்த உங்க தரப்பு வக்கீல் சொன்னாப்புல பெரும்பாலும் நிறைவடைஞ்சிருச்சுன்னு, பெரும்பாலும் தான், இன்னும் முழுமையாக விசாரணை நிறைவடையல.
பெண் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே, அந்த ஒரு பேசிஸ்ல மட்டுமே லைலாவுக்கு ஜாமீன்லாம் தர முடியாது அப்படின்னு நீதிமன்றம் கட் அண்ட் ரேட்டா சொல்லிடுச்சு. தான் எவ்வளோ பெரிய வழக்குல சிக்கி இருக்குன்ற வீரியம் தெரிஞ்சும் லைலா எந்த ஒரு தைரியத்துல ஜாமீன் வரைக்கும் கேட்டாங்கன்னு தெரியல மக்களே. இதுக்கப்புறம் அந்த கேஸ்ல என்னென்ன பிரேக் த்ரூ வரப்போகுதுன்னு தெரியல, அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குங்க. இந்த padma இருக்காங்களே, நம்ம தருமபுரி பகுதியை சேர்ந்த பெண்மணி தான். இவங்க பொழப்புக்காக தான் kerala போயிருந்தாங்க. இவங்களோட உடல் துண்டாடப்பட்டிருந்துச்சுல, இந்த ஃப்ளஷஸ் எல்லாம் சேர்த்து DNA டெஸ்ட்டுக்காக போலீஸார் அனுப்பி வச்சிருந்தாங்க. ஏன்னா கொல்லப்பட்டது இவங்க தானே அப்படின்றத 100% வரைக்கும் ப்ரூவ் பண்ணணும். அப்படி பண்ணாம தான் கேஸ் நல்லா நிற்கும் ஸ்ட்ராங்கா. ஸோ இதை சார்ந்து அந்த ரிசல்ட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. அந்த DNA test results இப்போ கிடைச்சிருக்கு. எஸ், கொல்லப்பட்டது padma அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாமீன் சீக்கிரமா கிடைக்கவே கூடாது. இதை தான் kerala மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம தமிழக மக்களோட எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஜாமீன்ற ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் முன்வைக்கப்படும். அந்த ஆர்குமெண்ட்லேயே பார்த்துருப்பீங்க, கோர்ட்டு என்ன விதமான கண்டிஷன் வேணாலும் முன்வைங்க, ஆனால் ஜாமீனை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது காரணம் வெளியே வந்த பிற்பாடு அவங்க சாட்சியங்களை அழிக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா சாட்சியங்களை மிரட்டவும் வாய்ப்பு இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. தடயங்கள் வரைக்கும் கூட அவங்க காலி பண்ண முடியும், சிதைக்க முடியும், இன்ஃப்ளூயன்ஸ் கூட பண்ண முடியும் அவங்க வெளியே இருந்தபடியே. அதனால தான் நீதிமன்றம் எப்பவுமே இந்த விஷயத்தை பார்ப்பாங்க. இவங்க வெளியே போறதுனால இந்த வழக்கோட விசாரணை திசை மாற வாய்ப்பு இருக்கா, வழக்கு உடைய வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க ஜாமீன் கொடுக்கலாமா வேணாம்ன்ற முடிவுக்கே வருவாங்க. அந்த ஒரு விஷயத்தை நீதிபதி பார்த்ததுனால தான் இவங்களுக்கு இப்போதைக்கு ஜாமீன் இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. என்னதான் ஒரு பெண் பார்த்து என்ன பண்ணுங்க அது இது நீதிமன்றத்தில் கேட்டோம் கூட நீதிபதி தெளிவாக சொன்ன விஷயம் அந்த ஒரு பேசிஸ்ல முறைலாம் கொடுத்துட முடியாது. கிரைம் ஹேஸ் நோ ஜெண்டர் அப்படின்றத திரும்ப ஒரு முறை இந்த வழக்கில் பார்க்க முடியுது. ஸோ ஜாமீன் சீக்கிரமாக கிடைக்காம இருக்கிறது தான் நல்லது இப்போதைக்கு. அந்த 3 பேருக்கும் சேர்த்து சொல்கிறேன். இல்லை ஷஃபிக்கு ஜாமீன் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா A1, A2, A3 இருக்காங்களே, அவங்களுக்கு 2 பேருக்கும் ஜாமீன் கிடைக்காம இருந்து விசாரணை முழுமையாக முடிஞ்ச பிற்பாடு ஜாமீன் கொடுக்கலாமா வேணாமா நீதிபதி முடிவு பண்ணாங்கன்னா வரவேற்கலாம் மக்களே. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஷஃபி கிட்ட இருந்து இன்னும் எவ்வளோ தகவல்களை வாங்க முடியுமோ வாங்கியே தீரணும். ஏன்னா அந்த ஷஃபி மேலே மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 வழக்குகள் இருக்கு. 75 வயது மூதாட்டிய பாலியல் வன்கொடுமை செஞ்சான்ற அளவுக்கு வரைக்கும் வழக்குகள் இருக்கு ஷஃபி மேல. அவனை பத்தி ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணிருக்கோம், பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி. அப்பேற்பட்ட ஷஃபி கிட்ட இன்வெஸ்டிகேஷன் ஃபர்தராக கொண்டு போனாங்க அப்படின்னா பல உண்மைகள் தெரிய வரலாம். ஏன்னா சமீபத்துல தான் பத்மாவோட மிஸ் ஆன கொலுசு இருக்குல்ல, அது சார்ந்த விசாரணையை போலீஸ் மேற்கொண்டு அது சார்ந்த ஆதாரங்களை திரட்டி இருந்தாங்க. ஷஃபியை கூட்டு போய் டெமோ பண்ணி காட்ட வைக்கிறதுல முதற்கொண்டு கொலுசு எங்க தூக்கி போனது முதற்கொண்டு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது பத்தாதுங்க, தோண்ட தோண்ட இன்னும் நிறைய வரும் போல ஷஃபி கிட்ட இருந்து எல்லா தகவல்களையும் வாங்கினாதான் இன்னொரு சம்பவம் இதே போல நடக்காம தடுக்க முடியும் நம்மளால. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த குற்றம் மட்டும் நிரூபிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா, ஏன்னா நீதிமன்றம் தான் அல்டிமேட்டா சொல்லணும் இவங்க குற்றம் பண்ணியிருக்காங்க பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அதுல மட்டும் குற்றம் இவங்க 3 பேரும் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் நிரூபிக்கப்பட்டுருச்சுன்னா இவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை உச்சகட்ட தண்டனையா இருக்கணும். நாளை பின்ன இது போல நரபலி சார்ந்த ஒருத்தவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னாலே அந்த யோசனையே வந்துடக்கூடாது. ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகணும் அப்படின்னா நீதிமன்றம் எப்பேற்பட்ட எல்லைக்கும் போக தயாரா இருக்கும். ஏன்னா ஜனநாயக நாட்டில் மக்களோட அல்டிமேட்டான, அதாவது இறுதியான ஒரு நம்பிக்கையை பார்த்தீங்கன்னா நீதித்துறை தான். அந்த நீதித்துறை மேலே மக்களுக்கு இன்னும் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. பார்க்கலாம், குற்றம் நிரூபணம் ஆச்சுன்னா எப்பேற்பட்ட தண்டனை உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.